நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த ஆமை முயல் கதை. கதையில் என்ன நடக்கும்? ஆமையும் முயலும் ஒரு ரன்னிங் ரேஸ் ஓட ஆரம்பிப்பாங்க. முயல் என்ன நினைக்கும்? எப்படி இருந்தாலும் நான் வேகமாக ஓடிட போகிறேன், இதெல்லாம் ஜெயிக்க போதான்னு நினச்சி நைட்டு தூங்கிடும். அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தா ஆமை ஜெயிச்சிருக்கும். காரணம் என்ன? இது நைட்டு தூங்கியிருந்த டைமில் ஆமை மெதுவாக நகர்ந்து போய் ஜெயிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவோம், அதில் என்னென்னா இந்த கதை ஒரே ஒரு கதையோடு நிற்காது. அப்போ அடுத்த ரேஸை ஓடாமே இருந்துருவாங்களா ஆமையை முயலுன்னா? கண்டிப்பாக ஓடுவாங்க. அப்போ முயல் என்ன செய்யும்? தன்னுடைய சக்தியை முழு பலத்தை வச்சு கண்டிப்பாக அந்த ரேஸில் ஜெயிச்சிடும். எது வரைக்கும் அந்த முயல் ஜெயிக்கும்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு திருப்பி அதை அசந்து தூங்குதோ அது வரைக்கும் அந்த முயல் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போது ஸ்விக்கிக்கு நம்ம கேஸ் ஸ்டடி ஒன்று பார்த்துருந்தோம், சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். எப்படி ஜொமேட்டோன்றது ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியாக இருந்திருந்தாலும் ஸ்விக்கி அப்படின்றது ஒரு புது என்ட்ரண்ட்டாக இருந்திருந்தாலும் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இப்போது ஜொமேட்டோ திருப்பியும் ஜெயிக்கிற மாதிரி தெரியுது. இதற்கு என்ன காரணம், எப்படி ஜொமேட்டோக்கு இந்த அட்வான்டேஜ் வந்தது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. உங்களை நிறைய பேர் ரொம்ப நாளாக திருப்பியும் கேஸ் ஸ்டடியை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கு நான் பண்ணாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. எனக்கு நிஜமாவே ஒரு புது விஷயம் கண்ணுக்கு தெரியற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். கேஸ் ஸ்டடியை தேடி ஓடினா கண்டிப்பாக கேஸ் ஸ்டடி கிடைக்கும். பட் எனக்கா நேச்சுரலாக ஒரு ஆர்கானிக்காக ஒரு விஷயம் வரட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணேன். திருப்பியும் அது வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஜொமேட்டோ அப்படின்ற கம்பெனி ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனிங்க. இந்த ஃபுட் டெலிவரி கம்பெனி இங்கே ஜெயிக்க வந்திருக்கு. ஆனால் இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கம்பெனிகள் இந்தியாவை நோக்கி, அதுவும் பர்டிகுலராக இந்த இன்டர்நெட் பேஸ்டு கம்பெனிகள், இன்டர்நெட்டையும் இந்த ரியல் உலகத்தையும் இணைக்கிற மாதிரியான கம்பெனிகள், இப்போ யூபர், ஓலா, ஜொமேட்டோ, ஸ்விக்கி, இப்போ ஜெப்டோ, இந்த மாதிரியான பல கம்பெனிகள். இதில் பல கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து சிஸ்டர் கன்சர்ன்ஸாக இருக்கும். அதனுடைய இன்னொரு சப்சிடரி ஃபார்மாக இருக்கும். சப்சிடரி ஃபார்ம்னா என்னென்னா அவங்களோட கம்பெனிக்குள்ளே இன்னொரு சின்ன கம்பெனியாக இருக்கும். ஆனால் இந்த எல்லா கம்பெனிகளும் இப்போ ஏன் இந்தியாவை நோக்கி படையெடுக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஓவரால் ஸ்கீம் ஆஃப் திங்ஸை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல இந்தியா ஸ்டோரி அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த உலகம் நம்பிக்கிட்டு இருக்குங்க. இந்தியா ஸ்டோரி அப்படின்னா என்னென்னா, இப்போ சைனாவுடைய ஜனத்தொகை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்களுடைய ரெப்ளிகேஷன் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ 2 பேர் இறந்தாங்கன்னா எத்தனை பேர் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.25 பீப்புள் தான் அங்கே பிறக்கிறாங்களாம். இந்தியாலையும் ஆக்சுவலாக வந்து இது ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஆனால் சைனாவில் ரெடியூஸ் ஆகிருக்க அளவுக்கு ரெடியூஸ் ஆகலை. ஒரு 2060 to 70, 2070 வரைக்கும் இந்தியா தான் வந்து இந்த உலகத்தோடைய அதிகமான பாப்புலேஷன் இருக்கிற நாடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸும் இதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கு. ஆனால் இந்தியா இந்த இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது யூஸ்வலாக நிறைய இடத்துல ஒரு விஷயம் பேசுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 பேர்கிட்ட 10 10 ரூபாவை விற்கிறதுக்கு பதிலாக 100 பேர்கிட்ட ஒரு ஒரு ரூபாய்க்கா விற்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமெரிக்கா மாதிரியான வல்லரசு நாடுகள், நல்ல வளர்ந்த நாடுகள் கிட்டெல்லாம் நல்ல செலவு பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் இருந்தாலும் கஸ்டமர்ஸ் குறைவாக இருக்காங்க. இன்னும் காலப்போக்கில் அது குறைஞ்சிக்கிட்டே வரும். இன்னொன்று, அவங்களுடைய ஹையஸ்ட் ஏர்னிங் பொட்டன்ஷியல் கிட்டத்தட்ட அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களால முழுமையாக எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அந்த சம்பாத்தியத்தை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்றது இந்த உலகம் நம்புது.
இதனுடைய அடுத்த பிளேஸில் சைனா தான் இருந்தது. ஆனால் சைனாலையும் சில பல பிரச்சனைகள்னாலையும் அவங்களுடைய இன்றைய ஹேண்டில் பண்ணுற விதத்தினாலையும் நிறைய கண்ட்ரிகளை அவங்க பகைச்சிக்கிட்டாங்க அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த சாப்பாடு போடுற கையை கடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த அமெரிக்காவையும் அவங்க கடிச்சு விட்டுட்டதுனால இப்போ சைனாக்கு நிறைய இடங்கள்ல நெருக்கடிகள் இருக்குது. ஸோ இந்த நெருக்கடிகளை பயன்படுத்தி சைனா குறையிற இந்த நேரத்தில் என்னுடைய ஜனத்தொகையை வச்சு நான் பெரிய ஆளாக வர முடியும் அப்படின்னு இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னுடைய பாப்புலேஷனையும் வச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ யூஎஸ்க்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய ஹையஸ்ட் ஏர்னிங் பொட்டன்ஷியல், அதாவது வந்து மேக்ஸிமம் எவ்வளோ சம்பாத்தியம் இருக்க முடியுமோ அதை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது சைனாவில் கிட்டத்தட்ட 75% அதுக்கிட்ட வந்துட்டாங்க. அதாவது நீங்கள் அமெரிக்காவில் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ கிட்டத்தட்ட அதுக்கு 75% கிட்டத்தட்ட பக்கத்துலேயே உங்களால் சைனாவில் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் இந்தியா கிட்டத்தட்ட 10% ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்தியா இன்னுமே ரொம்ப ஒரு ஏழ்மையான நாடாக இருக்குது அப்படின்றதுனால, இங்கே நிறைய ஜனத்தொகை இருக்குது அப்படின்றதுனால, இது கண்டிப்பாக வளர்ந்தே தீரும் அப்படின்ற நம்பிக்கையினால நிறைய பேர் இந்த இடத்துல படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, ஃப்யூச்சரில் நம்ம இந்தியாவில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை உருவாக்கிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நம்புகிறாங்க. ஸோ அதனால தான் இந்தியா கிட்ட படையெடுத்து வராங்க. ஸோ இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி மாதிரியான கம்பெனிகள் எக்கச்சக்கமான முதலீடை போட்டுட்டு வருடா வருடம் வருடா வருடம் ப்ராஃபிட் இல்லை, லாஸ் சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த மிகப்பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நம்ம கண்ணுக்கே தெரியாத இன்வெஸ்டர்ஸ், நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லலாம் நான். அதாவது சீட் ஃபண்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து இந்த கம்பெனியோடைய மிகப்பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க எல்லாரும் ஏன் எவ்வளோ லூஸ் பண்ணாலும் பரவாயில்ல நான் உனக்கு பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா இதுதான். இப்போ நான் தோத்தாலும் பரவாயில்ல, கூடிய விரைவில் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு அவங்க நம்புறது. அது எப்படி ஜெயிப்பாங்கன்னு நம்புறாங்க அப்படின்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த கஸ்டமர் அக்வசிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். கஸ்டமர் அக்வசிஷன்னா என்னென்னா, இப்போ ஒரு ஆப்பையோ இல்லை ஒரு சர்வீஸையோ ஒருத்தங்களை யூஸ் பண்ண வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது அமெரிக்கா போன்ற நாடுகளில் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். எந்த ஒரு புது விஷயம் வந்தாலும் உடனே எல்லாம் எல்லாரும் போயிட மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு எக்கச்சக்கமான அட்வான்டேஜ் கொடுத்தாதான் ஒரு கஸ்டமர் ஒரு விஷயத்துக்கு சைன் அப் பண்ணுவாங்க, இல்லாட்டா அந்த விஷயத்தில் ஜாயின் பண்ணுறேன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் உண்டு. ஆனால் இந்தியாவில் இந்த கஸ்டமர் அக்வசிஷன் காஸ்ட்ன்றது ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு கஸ்டமரை பிடிக்கிறதுன்றது இந்தியாவில் கொஞ்சம் ஈஸியான வேலை. என்னதான் கஸ்டமரை பிடிக்கிறது ஈஸியான வேலையாக இருந்தாலும் அமெரிக்கா போன்ற வல்லரசான நாடுகள், வளர்ந்த நாடுகள் கிட்ட ஒன்ஸ் நீங்கள் கஸ்டமரை பிடிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. கஸ்டமரை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் கஸ்டமரை செலவு பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செலவே பண்ணாலும் உங்களை பணம் இழக்க தான் வைப்பாங்களே தவிர அவங்க கிட்ட உங்களால் ப்ராஃபிட்டை வாங்கிடவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ரொம்பவே ப்ரைஸ் கான்ஷியஸ் பீப்புள்.
நம்ம கன்வீனியன்ஸ் முக்கியமாக இல்லை ப்ரைஸ் முக்கியமாக இல்லை குவாலிட்டி முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்வீனியன்ஸ் குவாலிட்டியை கூட நம்ம இழக்கிறதுக்கு எப்பயுமே தயாராக இருப்போம். ப்ரைஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியர்கள் அப்படின்றது கிடையாது, நம்மளுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல், அதாவது நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது மிகவும் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால எதில் செலவு பண்ணணும்னு யோசிச்சு யோசிச்சு தான் நம்மளால் செலவு பண்ண முடியுன்றதுனால we are always bargain hunters. அப்படின்னா என்ன, எந்த இடத்துல மலிவாக கிடைக்குமோ அந்த இடத்த நம்ம தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்திலே இவங்க கண்டினியூஸாக, அது ஸ்விக்கியாக இருக்கட்டும் ஜொமேட்டோவாக இருக்கட்டும், எல்லா கம்பெனிகளும் பணத்தை இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சொமேட்டோ ரீசெண்டான இடத்துல சொல்லிச்சு, நாங்கள் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எங்களுக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. மேபி அது ஒரு குவார்ட்டருக்காக இருக்கலாம், இல்லை ஒரு இயர்க்காக இருக்கலாம். ஆனால் என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஃபோர்சேபிள் ஃபியூச்சர் ஒரு 2-3 வருஷத்துக்காவது ஜொமேட்டோ பணத்தை இழக்க தான் போகுது, பணத்தை பெறப்போகிறதில்லை அப்படிங்கிறது. ரைட்? இப்படி இருந்தாலும் ஏங்க இவங்க கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் staying there for the long haul அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, இதில் ரொம்ப நேரம் இருக்கிறது மூலமாக உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் தான் இவங்க அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, கஸ்டமர்ஸ் எதுவுமே செலவு பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஆனால் அந்த காலம் மாறும். இப்போ சைனாவில் அதிகமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அமெரிக்கா இன்றைக்கி நிறைய செலவு பண்ணுதோ அதே மாதிரி இன்றைக்கி சைனாவும் செலவு பண்ணிகிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, அவங்க கையில் பணம் வந்துடுச்சுன்றது. ஸோ இந்தியா வளர வளர அவங்க கையில் கேஷ் அதிகமாக அதிகமாக கன்வீனியன்ஸ் அப்படின்றது கேஷை விட முக்கியமானதாக மக்களுக்கு படும். அந்த நாள் வர வரைக்கும் நான் இந்த மார்க்கெட்டில் இருந்துட்டேன்னா, கஸ்டமர் அக்விசிஷனில் கரெக்டாக இருந்துட்டேன் அப்படின்னா, சீப்பான காசுக்கு நிறைய கஸ்டமர் என்கிட்ட இழுத்துட்டேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பொருள் தேவைன்னும் போது பெஸ்ட்டு பொருளை என்னால் கொடுக்க முடியும், மற்றவங்க யாருமே கொடுக்க முடியாத விஷயத்தை என்னால் செய்ய முடியும், எவனாலையும் இதுக்கப்புறமா உள்ளே வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஜொமேட்டோ எப்படி முன்னாடி ஓடி போச்சு அப்படின்றத நம்ம இப்போ அடுத்த விஷயத்தில் பார்ப்போம். இப்போ ஜொமேட்டோ செஞ்ச விஷயங்களில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இன்னோவேட்டிவான நிறைய விஷயங்கள், அதாவது மல்டிபிள் கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கலாம், அவங்க ரெஸ்டாரண்ட்ஸ் கூட எப்படி டைப் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதா இருக்கலாம், நிறைய இடங்கள்ல ரெஸ்டாரண்ட்ஸை எப்படி அவங்க கன்வின்ஸ் பண்ணி ஆஃபர் கொடுக்க வச்சாங்க அப்படிங்கிறதா இருக்கலாம், எப்படி அவங்களுடைய ஃப்ளீட் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கஸ்டமர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு டெலிவரி பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய இடத்துல அவங்க எப்படி குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணாங்க அப்படிங்கிறதா இருக்கலாம். அடுத்தது அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கு, அவங்களுடைய அட்டையரு, அவங்களுடைய பாக்ஸஸ், இது எல்லாமே இப்போ ஸ்விக்கியை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அதை விட இன்றைக்கி ஜொமேட்டோவில் பெட்டராக இருக்குது. இது எப்படி வந்து ஓவர் நைட்டில் நடந்துடும்? வெறும் சொன்னால் மட்டும் செஞ்சிருவாங்க? அதே இந்திய மக்கள் தானே இவங்களும், அதாவது இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ், அதே டெலிவரி பார்ட்னர்ஸ் தான் ஸ்விக்கிலையும் இருக்காங்க, ஜொமேட்டோலையும் இருக்காங்க. ஆனால் எப்படி ஜொமேட்டோவால் இதை இப்போ பெட்டராக செய்ய முடியுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்தை சொல்ல போகிற எல்லா டேட்டாவும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த டேட்டாவை பற்றி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோ வேணால் டேட்டா இருக்கலாங்க. இன்றைய காலகட்டத்தில் எக்கச்சக்கமான டேட்டா நீங்கள் எந்த தொழிலை செஞ்சீங்கனாலும் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டேட்டாவை எதை எதோட இணைச்சி பார்க்கணும், எப்போ எதை யூஸ் பண்ணணும், எதை வச்சு எதை கணிக்கணும் அப்படிங்கிறதுல இருக்க தெளிவு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், அதை நான் புரிஞ்சுக்கிறது தான் அவசியம்னு நினச்சி ஒரு விஷயத்தை டார்கெட்டடாக அந்த விஷயத்தில் டேட்டா கலெக்ட் பண்ணுறதுல தான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஜொமேட்டோ பெட்டராக இருக்காங்க. இப்போ ஜொமேட்டோவில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சரை நான் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜொமேட்டோ கோல்டுன்ற ஒரு ஃபீச்சர். ஒரு அமௌண்ட் அது வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கு வேரி ஆகுங்க. இதுதான் வந்து ஜொமேட்டோ கிட்ட இருக்கிற ஒரு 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 நல்ல டாக்டிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸ்விக்கிலையும் இந்த மாதிரியான ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் இருந்தது. ஒரு அமௌண்ட்டை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி உண்டு, உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய உண்டு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அவங்களும் ப்ராமிஸ் பண்ணாங்க. ஸ்விக்கியும் யூஸ் பண்ணியிருந்திருக்கேன், ஜொமேட்டோவும் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஜொமேட்டோவில் அந்த ப்ரைஸிங்ன்றது டைனமிக்காக இருக்குது. டைனமிக்காக இருக்குது அப்படின்னா, ஏன்னா நான் முதல் வாட்டி கொடுக்குறதோட ஆக்சுவலாக நான் நெக்ஸ்ட் டைம் கொடுக்குற ப்ரைஸ் ஆக்சுவலாக கம்மியாச்சு. ஸ்விக்கியில் நான் ஃபஸ்ட் டைம் கொடுத்ததோட செகண்ட் டைம் கொடுக்குற ப்ரைஸ் அதிகமாச்சு. இது எப்படி அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஜொமேட்டோ எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆவரேஜ் கஸ்டமர் கிட்டேருந்து நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் பெற முடியும், அந்த ப்ராஃபிட்டில் யார் யார்கிட்டேருந்து எந்தெந்த ஷேர் வாங்க முடியும் அப்படின்ற கான்செப்டில் யோசிக்கிறாங்க. ஸ்விக்கி டிஸ்ட்ரிபியூட்டடாக இது எல்லார்கிட்டேருந்தும் வந்து எனக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வித்தியாசம். அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனி ஜொமேட்டோ மாதிரியான ஒரு கம்பெனிக்கு எங்கெங்கேருந்து பணம் வரும் அப்படின்னு கேளுங்க. முதல்ல இந்த ஆர்டர் டெலிவரி அப்படின்றது பண்ணுறோம். பண்ணும்போது நம்மக்கிட்டேருந்து ஒரு ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க. சில நேரங்கள் இப்போ நீங்கள் ஒரு ப்ரீமியர் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீயை வேவர் பண்ணிடுறோம். ஆனால் நீங்கள் எனக்கு மாதத்திற்கோ இல்லை 3 மாதத்திற்கோ இல்லை ஒரு வருடத்திற்கோ இந்த சந்தாவை கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, அந்த இடத்துலையே நீங்கள் ஆர்டர் பண்ணும்போதே எக்கச்சக்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பக்கத்தில் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இன்னொரு ரெவென்யூ சோர்ஸ். இன்னொன்று, இந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அதில் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நீ முதல்ல காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய அந்த சஜஷன் பூஸ்டர் இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து இன்னொரு விஷயம். இந்த மாதிரி பலதரப்பட்ட ரெவென்யூக்கள் இருக்குது. இதையும் தாண்டி இன்னொரு ரெவென்யூ என்னென்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுலேருந்து உங்கள் கையிலேருந்து காசு எடுத்துக்கிற மாதிரியே அந்தந்த ஹோட்டல் கிட்டே இருந்தும் அவங்க பைசா எடுத்துப்பாங்க. எப்போ அப்படின்னா உங்களோட ஆர்டர் வேல்யூலேருந்து இந்த பர்சன்டேஜ் அப்படின்னு கால்குலேட் பண்ணி எடுத்துப்பாங்க. இதில் ஆக்சுவலாக நிறைய பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் தான். ஸோ இவ்வளோ பணத்தை இவங்க இழந்தாலும் ஏன் இவங்க கூட இன்னும் டைப்பில் இருக்காங்க அப்படின்றது நம்ம யோசிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய நேரங்களில் இன்னைக்கு நீங்கள் நேராக போய் ஒரு பொருளை வாங்குனீங்க அப்படின்னா அது உள்ள அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை விட இந்த ஜொமேட்டோவில் வாங்கும்போது அந்த கம்பெனிகளுக்கு ப்ராஃபிட் கம்மியாக தான் கிடைக்குது, அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு ப்ராஃபிட் கம்மியாக தான் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி அதில் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க, எப்படி வந்து ஜொமேட்டோவோட அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி யோசிச்சு பாருங்க, என்னதான் டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுற வேலை செஞ்சாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. எக்கச்சக்க ஆப் இருக்குது இன்னைக்கு. யூபர்லேருந்து ஆரம்பித்து, யூபரோட டெலிவரிலேருந்து ஆரம்பித்து, டன்சோலேருந்து ஆரம்பித்து, ஓலாலேருந்து ஆரம்பித்து, யூபரோடைய பைக்கில் கூப்பிட்டு போய் விடுற விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து ஜெப்டோ, பிளிங்கிட்டு, இன்ஸ்டாமார்ட்டு, பிக் பஜாரு, எக்கச்சக்கமான விஷயங்கள் நிறைந்திருக்கு. ஸோ இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸை ஹையர் பண்ணுறதும் ஆக்சுவலாக வந்து ரொம்ப ட்ரிக்கியான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை எல்லாம் இவங்களால எப்படி சாத்தியப்படுத்த முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு 5 டேட்டா பாயிண்ட் கொடுக்குறேங்க. இந்த 5 டேட்டா பாயிண்ட்லேருந்து இவங்க எப்படி வந்து நூதனமாக இணைத்து யோசிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டேட்டா நம்ம கையில் கிடையாது. இதுதான் அவங்களுடைய வெற்றி, ரைட்? இவங்களால எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழிலில் நீங்கள் இருக்க இருக்க இந்த டேட்டா உங்ககிட்ட வர வர அதுதான் உங்களோட அட்வான்டேஜ். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் இந்த தொழிலில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இருக்கிற டேட்டா மாதிரி வேறு யார்கிட்டையுமே இருக்காது. ஆனால் அது எந்த டேட்டாவாக இருக்கும் அப்படின்றது வேணால் நம்மளால் கணிக்க முடியும். இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது இது என்ன டேட்டாவாக இருக்கும் அப்படின்ட்டு, அது எந்த காம்பினேஷனில் யூஸ் பண்ணால் அவங்களால இதை கரெக்டாக ஃபிகர் அவுட் பண்ண முடியும்ன்ட்டு, இந்த டெலிவரி பார்ட்னர், இந்த கஸ்டமர், இந்த ரெஸ்டாரண்ட்டு, மற்ற பல அட்வர்டைசர்ஸ், இவங்க எல்லாரையும் இவங்க எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க, சந்தோஷமாக வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, மற்றவங்க கிட்ட போகாமல் வச்சுக்கிறாங்க அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்படி இந்த ஃப்யூச்சரில் அது எவ்வளோ நாள்ன்றதுலாம் தெரியாது, ஃப்யூச்சர்லேயும் இவங்க இதுலேருந்து நிறைய ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும், ரைட்? அது ரொம்ப முக்கியமான முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் இன்சைட்ஸ். இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்க கஸ்டமர்ஸோடைய இன்கம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் வேறு மாதிரி இருக்கும். இந்த கஸ்டமருடைய இன்கம் ஒவ்வொரு மாதமும் மாற போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேணால் மாறலாம். ஆனாலும் ஒவ்வொரு நாளைக்கும் இந்த கஸ்டமருடைய ஆர்டர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஒவ்வொரு மாதத்திற்கும் இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஒவ்வொரு லொக்கேஷனில் அவங்க இருக்கும்போது இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. அப்படின்னும் போது இந்த கஸ்டமர் எந்த இடத்துலலாம் நிறைய செலவு பண்ணுறாங்க, எப்பப்பெல்லாம் நிறைய செலவு பண்ணுறாங்க, நம்ம கொடுக்குற எந்தெந்த ஆஃபர்லேருந்து நிறைய செலவு பண்ணுறாங்க, எந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் இருக்கும்போது அவங்க நிறைய செலவு பண்ணுறாங்க, எந்த மாதிரியான கிளைமேட் இருக்கும்போது இவங்க நிறைய செலவு பண்ணுறாங்க, இந்த மாதிரியான எக்கச்சக்க இன்சைட்ஸ் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி இந்த கஸ்டமர் எந்த ஆப்பை ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறமா ஜொமேட்டோக்குள்ளே வந்தாங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த இடத்துல எந்த விஷயத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு வந்தாங்க. இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான விஷயம், நிஜமாவே நம்ம மைக்ரோஃபோனை கேட்குதா இல்லையா அப்படின்ட்டு. பட் ஆனால் இது இன்னொரு பாசிபிள் டேட்டா சோர்ஸ். ஸோ இந்த மாதிரியான எக்கச்சக்கமான டேட்டாஸை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இந்த கஸ்டமரை என்னால் நட்ஜ் பண்ண முடியும் அப்படின்றத ஜொமேட்டோ கற்றுக்கும். நட்ஜுனா என்ன அப்படின்னு என்னன்னா தள்ளுதல். இப்போ நான் வாங்கலாமான்னு வேணாமான்னு யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஐபிஎல் ஆரம்பிக்குது. ஆரம்பித்தோடனே நான் போய் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆர்டர் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். அப்போது திருப்பியும் ஜொமேட்டோ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு காசு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்ட்டு வெளில போகிறேன். ஆனால் திருப்பி யோசிக்கிறேன், இன்னொரு வாட்டி வேணால் போய் பார்க்கலாமான்ட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. உடனே ஆர்டர் பண்ணுறேன். அப்போது ஒரு ஆஃபர் கொடுத்தா இவங்க ஆர்டர் பண்ணுவாங்கன்னு தெரியுது. ஆனால் இந்த ஆஃபர் கொடுத்ததுனால தான் இவங்க ஆர்டர் பண்ணாங்களான்றது இது வரைக்கும் தெரியாது. ஸோ எது கரெக்டான ப்ரைஸ்ன்றது கஸ்டமர் யோசிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. நெக்ஸ்ட் டைம் நான் என்ன பண்ணலாம், ரொம்பலாம் இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம். இப்போ தோசை 90 ரூபா சொன்னேன்னா அடுத்த வாட்டி 100 ரூபா சொல்கிறேன். ஆஃபர் இந்த வாட்டி 60% கொடுத்தேன்னா அடுத்த வாட்டி 50% கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ரெவன்யூ ஒன்று தான். ஆனால் ஆஃபர் பெருசாக இருக்க மாதிரி தெரியுது, ஆஃபர் வந்த மாதிரி தெரியுது. முதல்ல 100 ரூபாய்க்கு காமிச்சிட்டு அப்புறமா 90 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வரேன். இதுக்கு பேர் தான் நட்ஜ், தள்ளுதல். இதை பற்றி ஒரு சூப்பரான புக் இருக்குது, வேணும்னா அந்த புக் எடுத்து கூட நீங்கள் படித்து பார்க்கலாம். நட்ஜ்ன்ற ஒரு புக்கு, சைக்கலாஜிக்கல் புக், எப்படி ஒவ்வொரு மனிதர்களையும் நம்மளால் தள்ள முடியும்ட்டு. இந்த மாதிரியான இன்சைட்டை வச்சுக்கிட்டு கஸ்டமர் அப்படின்றவங்கள நம்மளால் நட்ச் பண்ண முடியும், வாங்க வைக்க முடியும். இந்த கஸ்டமரை இவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க இல்லைங்களா, இதுதான் ரொம்ப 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 முக்கியமான வேல்யூபிளான பாயிண்ட். ஏன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் பார்க்குறீங்க, சாப்பிடலாமான்னு யோசிக்கிறீங்க, மெனுவை பார்க்குறீங்க, உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, வெளில வந்துட்டீங்க. திருப்பி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் போவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா முதல்ல நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறீங்க, இன்னொரு இடத்துக்கு போயிடுறீங்க. திருப்பி அந்த மாதிரியான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் உள்ளே போவீங்களா? போகலாம். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வர்றது சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மியாகலாம். ஆனால் ஜொமேட்டோவில் ஒரே ரெஸ்டாரண்ட்டை விட்டு நீங்கள் வெளில போயிட்டு திருப்பி அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து உங்களால் ஆர்டர் பண்ண முடியும், ஒரு ஆஃபரை வச்சு நட்ச் பண்ண முடியும். இதனால் அவங்களால யாருக்கு எந்த ரேட்டு வைக்கலான்றதை நிர்ணயிக்க முடியும், எந்த ஏரியாவுக்கு தகுந்தா போல் எந்த ரேட் வைக்கலான்றதை நிர்ணயிக்க முடியும். இந்த எல்லா டேட்டாவும் தான் ஜொமேட்டோவுடைய இன்சைட். ஆனால் இப்போ இந்த ஹோட்டலுக்கும் தெரிஞ்சிடும் இல்லைங்களா அப்படின்னா அங்கே தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த எந்த டேட்டாவையும் எந்த பார்ட்னரோடையும் அவங்க ஷேர் பண்ணுறது கிடையாது. யார் எவ்வளோ ஆர்டர் பண்ணுறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. எந்த லொக்காலிட்டிலேருந்து எவ்வளோ ஆர்டர் வருதுன்றது யாருக்கும் தெரியாது. பார்ட்னருக்கும் தெரியாது, ரெஸ்டாரண்ட்டுக்கும் தெரியாது. அந்த டேட்டா தான் ஜொமேட்டோவோட அட்வான்டேஜ். ஆனாலும் எப்படிங்க எப்படி ஒரு டீலுக்கு இந்த கம்பெனிகள்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்லாம் ஒத்துக்கிறாங்க, எப்படிங்க இந்த டெலிவரி பார்ட்னர்லாம் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை என்ன? Constant revenue. இந்த ஹோட்டல் பிஸ்னஸை எடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ட்ரிக்கியான பிஸ்னஸுங்க, ரொம்ப கஷ்டமான பிஸ்னஸ். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சாப்பாடு கடை திறந்தவன் அவனும் தோத்ததா சரித்திரமே கிடையாதுன்ட்டு. ஒரு ரொம்ப முக்கியமான கஷ்டமான இண்டஸ்ட்ரி எதுன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. இன்றைக்கி செஞ்சு அதை நாளைக்கு விற்க முடியாது, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அது கெட்டுரும். இன்றைக்கி செய்யாத பொருளை கூட நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அதுவும் கெட்டுரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் கூப்பிட்டு வந்த ஆட்கள் அவங்க வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் அவங்களுக்கு காசு நான் கொடுத்தே ஆகணும். எனக்கு ஆர்டர் வராதுன்னு நினச்சி நான் ஆளை வைக்காமல் இருந்தேன் அப்படின்னா, எனக்கு ஆர்டர் வந்தது அப்படின்னு என்னால் செய்ய முடியலன்னா நாளைக்கு கஸ்டமர் அதனாலேயே வரமாட்டாங்க, அங்கேயும் அடி. இந்த மாதிரி எக்கச்சக்கலாக அடிகளை வாங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் இந்த ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி. இது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு இண்டஸ்ட்ரி என்னை பொறுத்தவரையில். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரிக்கு உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக நான் உங்களுக்கு ஒரு ரெவன்யூ ஸ்ட்ரீமை கொடுக்க முடியும். ப்ராஃபிட் வருதோ இல்லையோ உங்களுடைய லாஸ்லேருந்து என்னால் தவிர்க்க முடியும். திடீர்னு உங்ககிட்ட நீங்கள் நிறைய பொருள் இருக்குது, எப்படியாவது நீங்கள் விற்று கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்னால் விற்று கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கம்பெனி கேரண்டி பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கம்பெனியை கண்டிப்பாக இவங்க நாடுவாங்களா?
எல்லா நேரத்துலையும் ஆனால் நான் ஆன் பண்ணி வச்சுக்க தேவையில்லையே, எனக்கு நல்ல கஸ்டமர் வந்தாங்கன்னா அன்றைக்கி நான் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன், அதுக்கு பற்றி ஜொமேட்டோ எதுவும் சொல்கிறது இல்லையே அப்படின்றது தானே இவங்களோட பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் ஜொமேட்டோக்கு அது பிரச்சனை இல்லை. சாப்பிட்ற எனக்கு இந்த கடையிலேருந்து தான் வாங்கணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் ரொம்ப கம்மி, ஏதோ ஒரு கடை கிடச்சா போதும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் அதிகம். ஸோ ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக என்றைக்குமே பிரச்சனையில் இருக்கும். அவங்க கிட்டேருந்து என்னால் ஆஃபர் வாங்க முடியும், கஸ்டமர் கிட்ட கொடுக்க முடியும், அதனால கஸ்டமரை கையில் வச்சுக்க முடியும். கஸ்டமர் கையில் வச்சுருக்கிறதுனால ரெஸ்டாரண்ட்டையும் என்னால் கையில் வச்சுக்க முடியும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் என்ன, இந்த டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்ஸ். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு எத்தனை ஆர்டர் டெலிவர் பண்ணுறோன்றதுல தான் அவங்களுக்கு ரெவென்யூ, எவ்வளோ தூரம் போகிறோன்றது தான் அவங்களுடைய யோசனை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஆர்டருக்கு இடையில அவங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம், எவ்வளோ நேரம் நான் தொடர்ந்து வேலை செய்வேன்றது இன்னொரு விஷயம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு 20 ஆர்டர் டெலிவர் பண்ணனா நான் ஓரளவுக்கு என்னால் பணம் சம்பாதிச்சிட முடியுன்றது டெலிவரி எக்ஸிக்யூட்டிவோடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது அப்படின்றத வச்சுப்போம். இப்போது ஒவ்வொரு ஆர்டருக்கும் நடுவில் எனக்கு 10 நிமிஷம் கேப் இருக்குதுன்னு வச்சுப்போம். அப்போது தேவையே இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட 3.5 மணிக்கு மேலே டைம் வேஸ்ட்டாகவே போகும். காரணம் என்ன, 20 ஆர்டருக்கு ஒவ்வொரு ஆர்டருக்கும் நடுவில் எனக்கு 10 நிமிஷம் டைம் வேஸ்ட் ஆச்சு அப்படின்னா எனக்கு கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு 3.5 மணி நேரம் வேஸ்ட்டாக போகுதுன்னா, நான் 8 மணி நேரம் தான் வேலை செய்கிறேன் அப்படின்னாலும் நான் 11.5 மணி நேரம் ஃபீல்டில் இருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியான இன்எஃபிஷியன்சியை குறைக்கிறதுக்கு யார் எப்போ ஆர்டர் பண்ணுவாங்க, எந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து யார் பக்கத்தில் இருப்பாங்க, எந்தெந்த ரெஸ்டாரண்ட்டை நான் யார் யார் கண்ணுக்கு காமிக்கலாம், இந்த மாதிரியான எல்லா வேரியபிள்ஸையும் என்னால் மாற்ற முடியறதுனால இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட் திங்ஸ் டு டூங்க. அதாவது இந்த ஆப் அப்படிங்கிறது செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆப்ன்றது கண்ணுக்கு முன்னாடி தெரியிற விஷயம் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அதில் தாங்க வித்தியாசமே இருக்குது. ஆக்சுவலி இந்த ஆப் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த டேட்டா, இன்சைட்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, கஸ்டமர்ஸு, இது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாமே வெவ்வேறு விஷயங்கள். இது எல்லாத்தையும் இணைச்சு செயல்படணும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஸ்டமைஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சில விஷயங்களை மட்டுமே மாற்றக்கூடிய சக்தியை கொடுக்கணுன்ற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. இது எல்லாமே ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த இடத்துல தான் ஜொமேட்டோ எக்ஸல் பண்ணுது அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். இதை தாண்டி ஜொமேட்டோ எக்ஸல் ஆகிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிலாசபி. இப்போது இந்த ஸ்விக்கி அப்படின்றதுக்கும் ஜொமேட்டோ அப்படின்றதுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிஃப்ரென்சியேஷனை நான் எதை எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னா, இந்த கான்ஸ்டண்ட்டாக எல்லாக்கிட்டேருந்தும் ஒரே அளவான ஓரளவுக்காவது எனக்கு இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஸ்விக்கியோடைய பிரச்சனை. ஜொமேட்டோ எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி எனக்கு யாருக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டா போதும், அது மட்டும் இல்லாமல் இந்த காசு எனக்கு இந்த கம்பெனியை இப்போதைக்கு நடத்துறதுக்கு மட்டும் இருந்தால் போதும், over long period of time நான் ஜெயிச்சுப்பேன் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வேரியபிளாக அவங்க வச்சுருக்காங்க. இந்த வேரியபிலிட்டியை அவங்க மேனேஜ் பண்ணுறது, இந்த டேட்டாவை அவங்க நல்லா ப்ரிசைஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரென்சியேஷன்.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி டேட்டா அப்படின்றது கேதர் பண்ண முடியுமா அப்படின்றது எல்லாராலையுமே முடியும். இன்றைக்கி இருக்கிற எல்லா டெலிவரி ஆப்ஸு, எல்லா ரைட் ஷேரிங் ஆப்ஸு எல்லாருமே டேட்டாவை கேப்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான், எதுக்கு எதை வச்சு யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது தானே ஒரு டிஃப்ரென்ஷியேஷனாக இருக்கும். அதை இன்றைக்கி ஜொமேட்டோ பெட்டராக பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி ஸ்விக்கியில் இருக்க ஒரு ப்ரைமரி கம்ப்ளைண்ட்டுங்க, ப்ரீமியம் கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்கன்னா நிறைய நேரங்களில் நார்மல் கஸ்டமரோட உங்களுடைய ரேட்ஸ் அதிகமாக இருக்குது, ஆஃபர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. இதை நானே பர்சனலாக என்கவுண்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு இது நடந்திருக்கு. ஏன்னா நான் முதல்ல ஸ்விக்கிலையும் இருந்தேன், அப்புறமா இப்போ ஜொமேட்டோலையும் இருக்கேன் கஸ்டமராக. அப்படி நான் பார்க்கும்பொழுது எனக்கு இது ஸ்விக்கியில் எவிடெண்ட்டாகவே தெரிஞ்சுது. ஸோ இதே விஷயத்தை நான் ஜொமேட்டோலையும் பண்ணி பார்த்தேன். எனக்கு பல நம்பர்களை வைத்து நான் ப்ரீமியம் கஸ்டமராக இருக்கும்போது என்னோடய ஃபேமிலியோடைய மற்றவங்களுடைய நம்பர்லேருந்து பார்க்குறது எப்படிலாம் பார்த்தா கூட எப்பயுமே ஜொமேட்டோவில் கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு ப்ரீமியம் கஸ்டமராக இருக்கும்போது பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியாக இருக்குது, ஆஃபர் பெட்டராக இருக்குது. இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரோடைய ட்ரஸ்ட்டை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுற மாதிரியே அமேசானில் ஆர்டர் பண்ணுவீங்க, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுவீங்க. சில நேரத்தில் நீங்கள் அமேசான் ப்ரைமுக்கு மெம்பராக இருப்பீங்க. இப்படி ப்ரைமுக்கு மெம்பராக இருக்கும்போது சில நேரங்களில் அமேசான் உங்களுக்கு டிஃபால்ட் ஆகிறது நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் முதல்ல போய் ஒரு ஷர்ட்டை இல்லாட்டா ஒரு பேண்ட்டை இல்லை ஒரு வாஷிங் மிஷினை வாங்கணுன்னா நேராக அமேசானுக்கு போயிடுவீங்க. ஏன்னா நமக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்குது, ஃபாஸ்ட் டெலிவரி இருக்குது அப்படின்ட்டு. சில நேரங்களில் தேடி பார்த்தீங்கன்னா அது ஃப்ளிப்கார்ட்டில் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ இந்த டிஃபால்ட் ஆப்ஷனாக மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டிஃபால்ட்டான ஆப்ஷனாக மாறுறதுல ஜொமேட்டோ ஒரு நல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. முதல்ல சொன்ன முயல் கதை தான், இதில் யார் வேணால் முன்னாடி போகலாம். ஆனால் இன்னை வரைக்கும் இது இத்தனையும் அவங்க ஆப்டிமைஸாக செஞ்சாலும் they are still a loss making company. எல்லா இந்த மாதிரியான கம்பெனிகள் மாதிரியும் ஜொமேட்டோ லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். ஆனால் இந்த சில டேட்டா அட்வான்டேஜஸை வச்சு அவங்களால ஃப்யூச்சரில் ஜெயிக்க முடியும். அதுதான் எப்படின்றது முக்கியம். எப்பயுமே இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாருமே எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, எனக்கு டேட்டா தான் காசு, டேட்டாவை வச்சு நான் புரிஞ்சுப்பேன், ஃப்யூச்சரில் நான் நிர்ணயிக்கிறது தான் ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றது தான் இவங்களுடைய நம்பிக்கை. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு யூபர் வந்த யூபருக்கு பக்கத்தில் ஓலா வந்த மாதிரி இப்போ ஜொமேட்டோ பக்கத்தில் ஸ்விக்கி இருக்க மாதிரி இன்னொருத்தர் புதுசாக வந்து ஜெயிச்சிடலாம் இல்லைங்களா அப்படின்னா அங்கே தான் முடியாது. எந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த மெனு எவ்வளோ நேரத்தில் ப்ரிப்பேர் ஆகும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா வெயிட் டைம், அந்த வெயிட் டைமை எப்படி குறைக்கலாம், எந்த கஸ்டமர் பக்கத்தில் எந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது, அவங்க எப்பப்பெல்லாம் ஆன் பண்ணுவாங்க இந்த ஆஃபர் சுவிட்சை, அது யார் யார்கிட்டலாம் எடுத்துகிட்டு போய் என்னால் சேர்க்க முடியும், இந்த மாதிரியான எல்லா இன்சைட்ஸும், எந்த மாதிரியான ஃபுட்டு எந்தெந்த மாதிரியான டைமில் செலவாகுது, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் டிவியில் ஓடிட்டு இருக்கும்போது, உங்களோட மொபைல் ஆப்பில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த ஆப்புக்கு முன்னாடி எந்த ஆப்பை யூஸ் பண்ணீங்க, அப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்றதுலேருந்து இந்த மாதிரியான எக்கச்சக்க insights over long period of time இந்த ஜொமேட்டோ மாதிரியான கம்பெனிக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு புது என்ட்ரண்ட்டுக்கு கிடைக்காது. இந்த டேட்டா தான் இவங்களுடைய இன்றைய இன்வெஸ்ட்மெண்ட். இந்த டேட்டாவை இவங்க பெறுறது மூலமாக ஃப்யூச்சர்லேயே இவங்களால இதை பெட்டராக செய்ய முடியும்ன்றது இவங்களோட நம்பிக்கை. இதற்கு இன்னொரு ரொம்ப முக்கியமாக இவங்க நம்புகிற விஷயம், இந்தியா கண்டிப்பாக வல்லரசாகுதோ இல்லையோ நல்லரசாவது கண்டிப்பாக ஏறணும் அப்படின்ற நம்பிக்கை. ஏன் அப்படின்னா அதுதான் இவங்களுடைய பெட். இன்னி வரைக்கும் உங்கள் லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். ஆனால் இந்தியா ஒருவேளை நல்லா வளர்ந்து, இது இப்போ வளர்ச்சி பாதையில் இருக்குது, இந்த வளர்ச்சி பாதையில் இது வளர்ந்துக்கிட்டே போச்சு, ஒரு பிரச்சனை இல்லாமல் இது வளர்ந்துருச்சு அப்படின்னா ஃப்யூச்சரில் கஸ்டமர்ஸுக்கு இப்போ கேஷு முக்கியம்னு சொல்கிற மாதிரி கன்வீனியன்ஸ் முக்கியம்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போது என்னுடைய ப்ராஃபிட் மார்ஜினை என்னால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். என்னுடைய பார்கெனிங் பவர் கஸ்டமர்கிட்ட, என்னுடைய டெலிவரி ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட, என்னுடைய ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் கிட்ட, எல்லாருக்கிட்டையும் என்னுடைய பார்கெனிங் பவர் பெட்டராக ஆரம்பிக்கும். கஸ்டமர்ஸ் அதிகமாக செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ என்னால் என்னோடய ப்ராஃபிட்டை பார்த்துட முடியும்ன்றது ஜொமேட்டோட நம்பிக்கை, இந்தியா நல்ல அரசாக இருக்கிற பட்சத்தில். இப்போ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, everything in business is a bet, அவ்வளோதாங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லா தொழில்களுமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான தொழில். அதில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the டிஃபிகல்ட்டான ரொம்ப கஷ்டமான தொழில் எதுன்னு கேட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டோட தொழில். ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாமே கஷ்டமாக இருக்கும்பொழுது சில இன்சைட்ஸை வச்சுக்கிட்டு, சில டேட்டாவை வச்சுக்கிட்டு, சில ப்ரெடிக்ஷன்ஸை வச்சுக்கிட்டு ஃப்யூச்சர்லையாவது இன்றைக்குன்னா ஓரளவுக்கு சாகாமல் இருந்துடணும். கைக்கும் வாய்க்கும் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் சர்வைவ் ஆகிடணும். ஆனால் இன்றைக்கி செய்கிற விஷயத்தினால ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் கரெக்டாக போச்சுன்னா நான் பெருசாக ஜெயிச்சிட முடியுன்ற நம்பிக்கையை வச்சு தான் இன்றைக்கி பல தொழில்களும் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி தான் ஜொமேட்டோவும் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் அந்த விஷயத்தை ஜொமேட்டோ இன்றைக்கி அதனுடைய ரொம்ப முக்கியமான காம்படிட்டரோட பெட்டராக பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது தான் என்னுடைய இன்சைட். இதுலேயும் நான் சொல்கிற மாதிரி இந்த டேட்டா அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்குன்னு தான் என்னால் சொல்ல முடியுமே தவிர இதில் எக்ஸாக்டாக எந்த டேட்டா எந்த டேட்டாவோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட அந்த டேட்டா கிடையாது. அதுதான் அவங்களுடைய அட்வான்டேஜ். ஸோ ஜொமேட்டோவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற டேட்டா அட்வான்டேஜ் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.